கீழே விழுந்தவர்களை தூக்கியது குத்தமா? காவலருக்கு கஞ்சா இளைஞர்கள் கொடுத்த பரிசு. திருச்செங்கோடு பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே குடிபோதையில் இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்து வழுக்கி விழுந்த அண்ணன் தம்பி இருவரை தூக்கிவிடச் சென்ற ஊர்காவலர்கள் இரண்டு பேரை அடித்து எட்டி உதைத்த போதை ஆசாமிகளின் வீடியோ தற்போது பரபரப்பாக வைரலாகி வருகிறது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகர பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஊமையன் என்கின்ற விஜயன் மற்றும் அவரது சகோதரன் தாமரை கண்ணன். பூக்கடையில் வேலை செய்யும் இவர்கள் இருவரும் அண்ணா சிலை அருகே மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்துள்ளனர். மழை பெய்து சாலை ஈரமாக இருந்த நிலையில் கூட்டத்தை கண்டு பிரேக் அடித்த போது வழுக்கி விழுந்துள்ளனர். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஊர்காவல் படையைச் சேர்ந்த நரேந்திர அர்ஜுன், முகிலன் என்ற இரண்டு பேர் அவர்களை தூக்க முயன்றனர். அப்போது அந்த இரண்டு பேரையும் அடித்து உதைத்து காலால் தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து திருச்செங்கோடு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அண்ணன் தம்பி இருவரும் குடிபோதையில் இருந்ததாகவும் குடிபோதையில் வேகமாக வாகனத்தை ஓட்டியது ஏன் என தட்டி கேட்ட போது வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்பட்டதாகவும் சம்பவத்தை பார்த்த சிலர் தெரிவித்தனர்.
லாரி ஸ்டாண்ட் எதிரில்,
ஸ்டேட் பேங்க் அருகில்
பளபளப்பாய் கலகலப்பாய் மிக பிரம்மாண்டமான வெள்ளி ஷோரூம் பரணி, பரணி வெள்ளி மாளிகை.
கொலுசு, மெட்டி, மோதிரம், பிரேஸ்லெட், கிளிப், டிராஃபி, வெள்ளி பூஜா சாதனங்கள் காமாட்சி விளக்கு.
Super one.
SSC
lorry stand எதிரில்,
ஸ்டேட் பேங்க் அருகில்
பளபளப்பாய் கலகலப்பாய் மிக பிரம்மாண்டமான வெள்ளி ஷோரூம் பரணி, பரணி வெள்ளி மாளிகை.
கொலுசு, மெட்டி, மோதிரம், பிரேஸ்லெட், கிளிப், டிராஃபி, வெள்ளி பூஜா சாதனங்கள் காமாட்சி விளக்கு.
Super 1 gram gold.